இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, பொதுவாக அந்த கை பார்க்கும்போது அவங்க கைகளை அதிகமாக தொட்டு பேசக்கூடாது, அந்த ஒரு காரணத்துக்கு அந்த குச்சி வச்சு பார்க்குறது. பட்டு நாங்கள் என்ன சொல்றோம்னா, இந்த கைரேகை முழுமையாக தெரிஞ்சுக்கணும், தொட்டு பார்த்து சொன்னால் தான் அது சில விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும். மீன்ஸ் என்னன்னா, இந்த கைகளோட ஃப்ளெக்சிபிலிட்டி அது இருக்குது.
ம்.
அப்புறம் இந்த கைகளோட அந்த அந்த ஹார்ட்னஸ்ஸு, சாஃப்ட்னஸ்ஸு, ஹார்டாக இருக்கா, இதெல்லாம் பார்க்கணும்.
ஓகே, சாஃப்டா இருக்கா, ஹார்டா இருக்கா?
தொட்டு பார்த்தா தான் தெரிய முடியும். சும்மா ஒரு குச்சியில் அமைக்கி பார்த்தா தெரியாது. பட் அந்த குச்சி வந்து ஒரு சேஃப்டி.
ஓகே,
பட் இன்றைக்கி நீங்கள் எங்களை நம்பி பார்க்கும்போது இதை தான் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பான முறையில் இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்லணும்.
நிச்சயமாக.
ஸோ இதன் மூலமாக உங்களோட நோய் அறிகுறியை சொல்லலாம். அண்ட் then உங்களுக்கு ஃப்யூச்சரில் நடக்க போகிற சில விஷயங்களை சொல்லலாம், பாஸ்டில் நடந்த விஷயத்தையும் சொல்லலாம். ஸோ கண்டிப்பான முறையில் இந்த தொட்டு பார்த்து சொல்கிறது ஒரு சிறப்பு.
நிச்சயம்.
அந்த அவங்க வச்சுருக்க குச்சி வந்து கருங்காலி குச்சி ஒன்று வச்சுருப்பாங்க. அண்ட் then Sakkamma அப்படின்னு சொல்லி ஒரு சாமியை கும்பிட்றவங்களா இருப்பாங்க. நாங்களும் சக்கதேவி கும்பிட்றவங்க தான். ஸோ அந்த சாமியை கும்பிட்றது தான் பரம்பரையாக அவங்க சொல்லிக்கிட்டே வருவாங்க. என்ன இது ஆஃபீஸ் போட்டு ஒரு இதாக சொன்னோம்னா, அதாவது இந்த மாதிரி தான் சொல்லணும்னு சொல்லி ஒரு இதாக சொன்னோம்னா இந்த கலை எங்கேயோ போகும். பட் அவங்க அந்த பொழப்புக்காக சொல்கிறாங்க. அவங்கள நான் குற்றம் சொல்ல விரும்பலை. நல்லா தான் சொல்கிறாங்க. அவங்களும் சில விஷயத்தை நல்லா தான் சொல்கிறாங்க.